ஏழ்மை நிலையிலும் இயற்கை எத்தனை பேரிடர்களை கொடுத்தாலும் மக்களோடு மக்களாக நடு வீதியாக இருந்தாலும் காற்று, மழை, வெயில், புயல் எதுவாக இருந்தாலும் நாட்டுப்பற்று தேசப்பற்றுடன் என் இந்திய திருநாட்டின் சுதந்திர விழாவை எழுச்சியாக வலிமையாக நடுத்தெருவில் கொண்டாடி கொண்டிருக்கும். இங்க குற்றம் நடக்காம இருக்கணும்னா உங்களுடைய பிள்ளைகளை வந்து ஒழுக்கமா வளர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. இன்னைக்கு வேணு ஞானமூர்த்தி ஐயா அவருடைய வயதுக்கு அவருக்கு எல்லா வசதி செல்வங்கள், பிள்ளை செல்வங்கள் அனைத்தும் இருக்குது. பட வேண்டிய ஒரு பொக்கிஷம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச காலத்திலேருந்து ஒழுக்கம், எந்த நிகழ்ச்சிக்கு அவர் வந்தாலும் சுய ஒழுக்கம், மதுவில்லாத நாடு, லஞ்சம் ஊழலற்ற மனிதர்கள் வாழுகின்ற மனிதர்களுக்கான நாடு இங்க மலர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் சுதந்திர தின விழாவா அவருடைய போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த உழவர்கரையுடைய விடிவெள்ளியாக அடுத்து இந்த உழவர்கரையை புதுச்சேரி மாநிலத்தில் முதன்மையான மாநிலமாக இங்க மாற்றி உறுதியோட காட்டுவோம் என்று கடந்த 2 ஆண்டுகளாக தன்னுடைய அனைத்து தொழில் வருமானம் அனைத்தையும் துறந்து விட்டு தூக்கி எறிந்து விட்டு ஏதோ ஒரு தாக்கம் இந்த புதுச்சேரியில ஏதோ ஒரு தாக்கம், அது இந்த உழவர்கரை மக்கள் மீது ஏதோ ஒரு பற்று. உண்மையிலே அவர் இங்க 2 ஆண்டுகள் பணியாற்றிய அதே நேரத்தில் அவருடைய தொழில் அவருடைய வருமானத்துக்கான வழியை பார்த்திருந்தா இன்னைக்கு அவர் கையில 50 கோடி சம்பாரிச்சு வச்சிருக்கக்கூடிய அத்தனை ஆற்றல் மிக்க இளம் வயதிலேயே மிக அற்புதமான வழக்கறிஞர், பல பதவிகள் தமிழ்நாடு புதுச்சேரி வாரி வாரி கொடுத்த போதும் அனைத்தையும் துறந்து விட்டு இந்த மக்களுக்காகவே வாழ்வோம் என்ற உறுதியோடு இங்க பணியாற்றி கொண்டிருக்கும் எனது அருமை உடன்பிறவா சகோதரர், மண்ணின் மைந்தர், மண்ணின் வித்து, இந்த மண்ணை காப்பாத்த போராடும், மதுவை அகற்றிய தீருவேன், ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு சமுதாயமாக மாற்றுவேன். இந்த உழவர்கரை தொகுதியில் வாய்க்கா சந்து மூல முடுக்கு எல்லாத்தையும் நகரப்பகுதியாக மாற்றி மது இல்லாத மாநிலமாக மாற்றி ஒரு தாய் கூட ஒரு குழந்தையை படிக்க வைக்க ஒருத்தவங்க கூட கையை ஏந்த கூடாதுன்னு உறுதியோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் என் அருமை சகோதரர் சசிபாலன் அவர்கள் வந்து இந்த தொகுதியோடைய அடுத்த சட்டமன்ற உறுப்பினராக வரணும். அதுக்கு வந்து நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைக்கணும். அவரு இந்த தொகுதியில் வெற்றி பெற்றால் அது மக்களுக்கான வெற்றியாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவர்களை எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அவர் வெயில பார்த்துட்டாரு, மழையை அவர் திண்ணையில படுத்துன்னு கூட உங்களுக்காக வேலை செய்வாரு. ஆனா அவருடைய கற்ற கல்வி வேற, அவரு இருக்க வேண்டிய இடம் வேற. ஆனா அவர் எடுக்கணும்னு நினைக்கிற ஏதோ ஒரு தாக்கம் ஒரு சமயம் எங்க கூட தொடர்ந்து பயணிச்சதால இந்த சமூக சிந்தனையும் சமூக பற்றும் அவருக்குள்ள ஊறி இன்னைக்கு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கின்னு இருக்காரு. மிகப்பெரிய தமிழ் ஆளுமைகள் வந்து நிறைந்து இருந்தாங்க. தமிழ் கடந்து இப்ப விடைபெற்று சென்ற தமிழ் மல்லன் ஐயா, இன்னைக்கு தமிழுக்காக உலகம் முழுவதும் பறைசாற்றி கொண்டு இருக்கின்றவர் நெய்தல் நாடான் ஐயா. தொடர்ந்து இவர்கள் எல்லாம் தமிழை காப்பாத்துறதுக்கும் மொழியை காப்பாத்துறதுக்கும் முக்கியமா தலைப்பெழுத்து தமிழ வைக்கணும்னு போராடுறவங்க. ஏன்னா ஒரு வெள்ளையன் வந்து தன் தலைப்பெழுத்தை வந்து ஆங்கிலத்துல வைக்க மாட்டான். இப்ப என் பேர் ராஜான்னா நான் வந்து ஆர் ராஜான்னு நான் போடுறேன். இது போல பல பேர் போடுறாங்க. ஆனா ஒரு வெள்ளையன் கிட்ட போய் இரா அர்ஷப் அப்படின்னு போடுனா தமிழ்ல போட மாட்டான். ஏன்னா தலைப்பெழுத்துன்றது தன் பெற்ற தாய் தந்தையாட்டம். அதனால நான் இப்பொழுது எப்படி போடுகின்றேன் என்றால் இரா இராஜா. ஏன்னா தலைப்பெழுத்த தமிழ்ல போட்டு தமிழ்ல பேரை போடுங்க, தலைப்பெழுத்த ஆங்கிலத்துல போட்டு ஆங்கிலத்துல பேர் போடுங்க. இந்த பக்குவம் நம்ம கையில வரணும். ஒரு மாநிலத்தினுடைய மொழி வந்து உயிர் துடிப்பாட்டம், உயிர் மூச்சாட்டம். மொழியை இழந்தவன் வந்து உயிரற்ற பிணமா தான் இங்க வாழ முடியும்.
சார் இங்க பாருங்க. ஐயா இங்க பாருங்க ஐயா. இங்க திரும்பி பாருங்க. ஆ ஓகே. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அம்மா இங்க பாருங்க. இங்க பாருங்க. இங்க பாருங்க. ஓகே.